தெரியாது. அவங்க அங்கதான் போவாங்க. اللهم
من الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ரப்பே ரஹ்மான் அல்லாஹ், நான் தெரிந்தும் தெரியாம புரிந்தும் புரியாமல் செஞ்ச சிறிய பெரிய பாவம் மன்னித்தல் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், பெற்றோர் செஞ்ச சிறிய பெரிய பாவம் மன்னித்தல் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், சகோதர சகோதரி செஞ்ச சிறிய பெரிய பாவம் மன்னித்தல் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஷேக்மார்கள் உஸ்தாத்மார்கள் செஞ்ச சிறிய பெரிய பாவம் மன்னித்தல் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், முஃமின் ஆண்கள் முஃமினான் பெண்களும் புரிந்தும் புரியாமல் செஞ்ச சிறிய பெரிய பாவம் மன்னித்தல் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், உன்னை புரியாம இருக்கிற ரஹ்மான் அல்லாஹ், உன்னை நினைச்சு வாழ மாட்டோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், உன்னை நினைச்சு வாழ பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், பாச பாசக்கர்லயே இருக்க பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஸலவாத் அதிக அதிகமா ஓதி பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், என்ன செயல் செய்யும் போது நான் செய்யல நீ தான் செய்ய பார்க்கிற பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஹஜ் உம்ரா எனக்கு நசீப் கொடுத்துற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் நினைவில் தரிசித்து பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஸலாத்து வஸலாம் அலைக யா ரசூலுல்லாஹ் என்று சொல்ல பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். அது பதில் பெற்றவங்களை எங்களை ஆக்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், அதிக அதிகமா இஸ்பத் அதிகமாக பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், சர்க்கார் நாயகம் கொடுத்த அவரை தண்ணிக்கு முடிக்கிற பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், எங்க இர்ஃபான் சர்க்காருடைய காலேஜ் பாய் கூட ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், எங்க இர்ஃபான் சர்க்கார் சஜிதா செயல் பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், கையால பட்டவங்க பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், பீராணி மன்னர் காலேஜ் பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் நிறைய வயசு வாழ பாட்டி வாழ்ற பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், அவங்க மூலியமாக நிறைய பேர் இஸ்லாம் ஏற்று பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், அவங்க கையால நிறைய பேர் முரீதுவாங்க பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் பேண பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், சொல்லும் பொழுது நீ தான் சொல்ல வைக்கிற என்று பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், இந்த நோன்பு மூலியமா கேட்கிற ரஹ்மான் அல்லாஹ், அவங்க நினைச்சே இருக்க பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், நான் மௌத்தாகும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி கலிமா சொல்லி மௌத்தர் பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொர்க்கத்தில் இருக்க பார்க்க ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்துக்கு கொடுத்துரு ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், இந்த நோன்பு ஃபுல்லா உன் நினைத்திருக்க பார்க்கிற ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், தொழும் பொழுது உன் சிந்தனையை தொழ பார்க்கக்கூடாது ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், ருக்குக்கு போகும்போது நான் போக முடியாது சுயமாக இந்த போகிறேன் பார்க்க ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், இந்த கலாம் எந்த இல்லை ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், நிறைய பேர் வாயிருந்து பேச முடியாம இருக்காங்க ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், அவங்களுக்கும் தொண்டை இருக்கிற ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், அவனுக்கு கலமை கொடுக்கல ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான், இந்த டைம் நான் இந்த மிஸ்கின் பேசணும்னு சொல்லி நாட்டிக்கிற ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், நிறைய இந்த மாதிரி நிறைய பேர் பேச பார்க்கணும் ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், ஃபைசி நாயகம் எப்படி கையேந்தினா கிட்ட கையேந்தினா துவா கேட்கும்போது அழுவாங்களோ அந்த மாதிரி அழுவ பார்க்கணும் ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், ஃபைசி நாயகம் எப்படி இஸ்பத் போது பார்ப்பாங்களோ அதே மாதிரி எங்களை பார்க்க பார்க்கணும் ரப்ப ரஹ்மான் அல்லாஹ். ரப்ப ரஹ்மான் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா அதிகம் நிறைய பேருக்கு ஏற்றி வைக்க பார்க்குற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், இந்த அல்கா நாங்க பாட பார்க்குற நாங்க அல்கா டைம் வேஸ்ட் பண்ணாம பாட பார்க்குறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், அல்கா டைம் ஒரு நொடி வேஸ்ட் பண்ணாம பாட பார்க்குறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஜய்யிதான ஆலிமாக ஆக பார்க்குறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் ஜய்யிதான ஹாஃபிஸாவா ஆக பார்க்குறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ஹிதாயத் நூ என்ற கிதாபை மனப்பாடம் செய்யப்பார் பார்க்கக்கூட ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், நஹ்வு என்ற சட்டத்தை அதிக அதிகம் மனப்பாடம் பார்க்கக்கூட ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி நிறைய பேருக்கு பேச பார்க்கக்கூட ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அவங்க செய்த செயல் எல்லாமே நாங்க கற்றுக்கொள்ள பார்க்கிறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அதிக அதிகமா பேண பார்க்கிறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், நாங்க தலப்பா கட்டி தொழும்போது தலப்பா கட்டிட்டு பார்க்கிறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், கணிக்க ஃபுல்லா தலப்பா கட்டிட்டே பார்க்கிறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், யார் யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் பேணாம இருக்காங்களோ அவங்க பேண பார்க்கிறோம் ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், இந்த கண்ணை வச்சு நிறைய பாவம் செஞ்சிருவோம் ரஹ்மான் அல்லாஹ், இதெல்லாம் பாவம் பண்ணி தள்ளிடுற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், உன் சிந்தனை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க ரஹ்மான் அல்லாஹ். அவங்க எல்லாரும் உன் சிந்தனை பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், தவறான செயல் தவறான பேச்சு பேசியிருக்காங்க ரஹ்மான் அல்லாஹ். அவங்க எல்லாம் அவங்க பாவத்தை எல்லாம் மன்னித்து அவங்க உன்னோட சிந்தனையில வர பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், போதையில நிறைய பேர் அடிமையாகிட்டாங்க ரஹ்மான் அல்லாஹ். அவங்க அதுல இருந்து வழியாக பார்க்கிற ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், இனிமேல் இந்த செயல் செய்யக்கூடாது ரஹ்மான் அல்லாஹ். ரஹ்மான் அல்லாஹ், நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க ரஹ்மான் அல்லாஹ்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் ஹபீப் நாயகம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய நேசர் இர்ஃபான் ஷா குலாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிச்சிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமிக்க நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல உன் வாசலுக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோம்பாளியுடைய துவாக்கும் எனக்கு மத்தியில திரையே இல்லைன்னு நீ சொன்னீங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நேரத்துல உன் வாசலுக்கு நாங்க வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். கருணையே உருவான ரப்பே, அர்ஹமுர் ராஹிமான அல்லாஹ், மன்னிப்பாளனுக்கெல்லாம் மன்னிப்பான அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க பாவங்களை பார்த்துக்கிட்டு நீ படி அளந்துகிட்டு இருக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே, எங்களை பாவம் செய்ய விடாமல் நீயே எங்களை பாதுகாத்திரு யா அல்லாஹ். உன்னை வருத்தப்படுத்தும் காரியங்களை விட்டு எங்களை நீயே பாதுகாத்திரு யா அல்லாஹ். உன்னை திருப்திப்படுத்தும் காரியங்களை நீயே ஈடுபடுத்திரு யா அல்லாஹ். எங்கள் மேலுள்ள வருத்தத்தை நீ மாத்திக்க யா அல்லாஹ். எங்களுக்கு உன் பொருத்தத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே, இன்னைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் நோன்பு நோக்கக்கூடிய நசீபை நீ எங்களுக்கு பிச்சையா கொடுத்த யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நோன்பு வைக்கல யா அல்லாஹ், நீதான் இந்த நோன்பு வைக்க வச்ச யா அல்லாஹ். இந்த அமல், இந்த நோன்பு வைக்கக்கூடிய அமல் நாங்க செய்ய முடியாது ரப்பே, நீதான் எங்க கூட ஐநா இருந்து நோன்பு வைக்க வச்ச ரப்பே. எங்களுக்கு நோம்பாளிங்கிற அந்த பட்டத்தை நீதான் எங்களுக்கு கொடுத்திருக்கிற யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீதான் வாசலுக்கு எங்களை அழைச்சிட்டு வந்த யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எல்லா விதமான நோய்களடி நொடிகளை விட்டு எங்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள்ல எங்கள் சொந்தங்கள்ல எத்தனையோ பேர் நோய் நொடிகளால கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ். கொடூர நோய்களால் கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ். வெளியே சொல்ல நான் கூசக்கூடிய நோய்களால கஷ்டப்படுறாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லோருக்கும் பரிபூர்ண ஆஃபியத், சிஹத், சலாமத் கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே, அல்லாஹ், எங்களுடைய நிலைமை உனக்கு நல்லா தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சதா உன்னை ஞாபகம் செய்யணும்னு ஆசைப்படுறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஜாக்கிரீன்கள் இல்லை யா அல்லாஹ், ஆனா நாங்க ஜாக்கிரீன்களாக ஆகணும்னு ஆசைப்படுறோம் யா அல்லாஹ். ஒரு கண் இமைக்கும் நொடி கூட உன்னை மறந்துடக்கூடாதுன்னு எங்களுக்கு ஆசையா இருக்குது யா அல்லாஹ். ஆனா ரப்பே, நாங்க 24 மணி நேரத்துல 24 கூட உன்னை நினைக்கிறது இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சதா உன் நினைவு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா தஹக் அலத்தவா யாஃப்த ஹக்க நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், சதா உன் நினைவுல எங்களை நீயே வச்சுக்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், சதா உன் நினைவுல எங்களை நீயே புடிச்சு வச்சுக்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி குழந்தைய தாய் விட்டுட்டா தவறி ஓடி போயிடாம இருக்கிறதுக்காக குழந்தைய கட்டி போட்டு கையில வச்சுக்குவாங்க ரப்பே, அது மாதிரி ரப்பே எங்களை உன் ஞாபகத்தை விட்டு ஓடிடாம நீயே எங்களை புடிச்சு வச்சுக்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை இறுக்கமா நீ புடிச்சுக்கிறப்பே. யா அல்லாஹ், நப்சு சைத்தான்களை விட்டு எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். நப்சு சைத்தான்களுடைய தூண்டுதல்களை விட்டு எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை இலாவாக்கி வாழக்கூடிய வாழ்க்கையை குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய வாழ்க்கையை குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், திக்ருகளில் உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய திக்ருன்னு சொன்னாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய வாழ்க்கையை எங்களுக்கு நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கத்தை கொடுத்திரியா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முழுவதுமாக நாங்கள் விளங்க வச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்க வச்சிரியா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய இல்ம குடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஹால குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை இலாவாக்கி வாழணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், காலையில எந்திரிச்சதிலிருந்து நைட்டு கண்ணை மூடுற வரைக்கும் உன்னை மட்டுமே நாங்க இலாவாக்கணும் யா அல்லாஹ். சிருஷ்டிகளை இலாவாக்கி வாழக்கூடாது யா அல்லாஹ். எந்த சிருஷ்டிகளும் எங்களுக்கு நாஃபியுதார் இல்லை என்கிற அந்த உயர்தரமான ஈமானை எங்களுக்கு மிச்சக்கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை இலாவாக்கி வாழணும்னு ஆசையா இருக்குது யா அல்லாஹ். எந்த தேவை வந்தாலும் உன்னை முந்தி நாங்க பார்க்கணும் யா அல்லாஹ். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த தேவையை பூர்த்தி செஞ்சுக்கணும் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய எங்களுக்கு ரோஷத்தை குடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய எங்களுக்கு ஹீரத்தை குடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்த பெருமையை குடு யா அல்லாஹ். ரப்பே, லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய உணர்வை குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முழங்குபவர்களா எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பைத்தியங்களா எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். ரப்பே, யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் உன்னை தவிர வேறு இலா இல்லை என்கிறதுல எங்களுக்கு அந்த பிடிப்பை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், ரப்பே ரஹ்மானே, உன்னை அல்லாத சிருஷ்டிகளை நாங்க ஒரு நொடி கூட ரப்பே, ஒரு சன நேரம் கூட ரப்பே, ஒரு கண்ணிமைக்கும் நொடி கூட ரப்பே, ஒரு அணுவளவு கூட இலாவாக்கிடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், சிர்கே ஜலியை விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். சிர்கே கஃபியை விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். சிர்கே அக்ஃபா விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். சிர்கே கஃபியுல் அக்ஃபா விட்டு பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு தக்வாவை நசீபாக்கியா அல்லாஹ். கலிமாவுடைய வாழ்க்கையை குடு யா அல்லாஹ். கலிமாவுடைய ஒரு உருவமாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க ஷேக் நாயகம் சொன்னாங்களே ரப்பே, வாழ்க்கையின் லட்சியம் மனிதனாக உருவெடுத்ததின் நோக்கம் அல்லாஹ்வை அறிவது, அந்த அல்லாஹ்வை காதலிப்பது, அந்த அல்லாஹ்வை கொண்டு வாழ்வது, அந்த அல்லாஹ்வுக்காய் உன்னை அர்ப்பணிப்பதுன்னு எங்க எஜமா சொன்னாங்களே ரப்பே, அப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு குடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் உனக்காக வாழணும் ரப்பே. ரப்பே பேசுனா உன்னை பத்தி பேசணும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் சிந்திச்சா உன்னை சிந்திக்கணும் ரப்பே. யா அல்லாஹ் பார்த்தா உன்னை பார்க்கணும் ரப்பே. பேசுனா உன்னை பத்தி பேசணும் ரப்பே. யா அல்லாஹ் கேட்டா உன்னை பத்தி கேட்கணும் ரப்பே. யா அல்லாஹ் இந்த அரசியல் கட்சிகள்ல பேச்சாளர்கள் வச்சிருக்கிறாங்க யா அல்லாஹ். அவங்க மேடை ஏறினா மைக் பிடிச்சதுல இருந்து இறங்குற வரைக்கும் அந்த என்ன கட்சியுடைய வேலையோ அதை மட்டும் தான் செய்யறாங்க ரப்பே. ரப்பே எங்களை நீ உன் கலிமாவுடைய வேலைக்காக தேர்ந்தெடுத்துக்க யா அல்லாஹ். கலிமாவுடைய பேச்சாளர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். கலிமாவுடைய பீரங்கிகளாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். கலிமாவுடைய உணர்வாளர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். ஹாலே லா இலாஹ இல்லல்லாஹ்வை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, கலிமாவை மேடை மேடைக்கு முழங்குபவர்களாக எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்க ஃபைஜி நாயகம் இறுதி மூச்சு வரை கலிமாவை முழங்கினாங்க ரப்பே. பல ஆயிரம் மக்கள் கலிமாவை முழங்குவதற்கு காரணமாக ஃபைஜி நாயகம் ஆனாங்க ரப்பே. யா அல்லாஹ் எங்க சர்க்கார் நாயகம் எங்க ஷேக்மார்கள் எல்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு மக்களும் மூளை முடுக்கெல்லாம் எங்கள் தேவையை பூர்த்தி செய்பவன் யாரும் இல்லை இல்லல்லா என்று முழங்குவதற்காக அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அழிச்சு கொண்டுட்டு இருக்கிறாங்க ரப்பே. யா அல்லாஹ் எங்களையும் இந்த கலிமாவுடைய வேலையில ரப்பே ஒரு விளக்கமாத்து குச்சியா தேர்ந்தெடுத்துக்க அல்லாஹ். யா அல்லாஹ் கலிமாவுடைய வேலையை செய்வதற்கு எங்களையும் ஒரு காரணமாக ஒரு மெழுகுவத்தி ஏத்தி வைக்கிறதுக்கு ஒரு விளக்கமாத்து ஒரு தீக்குச்சி காரணமா இருக்கிற மாதிரி உலக மக்கள் லாயிலாளுடைய ஜோரியில எரியறதுக்கு எங்களே ஒரு விளக்கமாத்து குச்சியா ஒரு தீப்பெட்டி குச்சியா தேர்ந்தெடுத்துக்கிறப்பே. யா அல்லாஹ் எங்களை கொண்டு நீ வேலை வாங்கிக்க யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களை துரத்தி விட்டுறாத யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன் கம்பெனில எங்களுக்கு ஒரு வேலை கொடு யா அல்லாஹ். இலாஹி கவர்மெண்ட்ல எங்களை சர்வெண்ட் ஆக்கிக்க யா அல்லாஹ். இல்லல்லா உடைய கம்பெனில எங்களை ஒரு வேலைக்காரனா ஆக்கிக்க யா அல்லாஹ். ரப்பே உன்னை பத்தியே பேசணும்னு ஆசையா இருக்குது யா அல்லாஹ். உன்னை முழுவதுமாக அறிவதற்கு நசீபு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னை அறிவதிலேயே எங்கள் நேரங்களை செலவிடணும் ரப்பே. யா அல்லாஹ் எங்களுக்கு வேற வேலையை விட்டு பாதுகாத்துரு யா அல்லாஹ். வீண் காரியங்கள் வெட்டி காரியங்களில் ஈடுபடுவதை விட்டு எங்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் கொஞ்சம் நேரம் கிடைச்சா ரப்பே எங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா ரப்பே துனியாவுடைய காரியங்கள் எப்படி எல்லாம் போலாம் அப்படிங்கறத சிந்திக்கிறோம் ரப்பே. யா அல்லாஹ் நீ கொடுத்த நேமத்துகளை வச்சுக்கிட்டு நீ கொடுத்த மொபைல் போனை கையில வச்சுக்கிட்டு உன்னை மறக்கடிக்கக்கூடிய செயல்களை நாங்க ஈடுபடுறோம் அல்லாஹ். யா அல்லாஹ் அது போன்ற வீணான காரியங்களில் ஈடுபடுவதை விட்டு எங்களை நீ பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த நேரங்கள் நீ எங்களுக்கு கொடுத்த பிச்சை யா அல்லாஹ். வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக இந்த மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் நீ சொன்னேரப்பே. இல்லல்லதீன ஆமனு முராகபா செய்பவர்களை தவிர, வ அமினு சாலிஹாத்தி முஷாஹதா செய்பவர்களை தவிர, வதவா சௌபில் ஹக்கு அல்லாஹ் பத்தி ததுக்கிரா செய்பவர்களை தவிர, வத்தவாசவ் பிஸ் சபுர், ஷேக்மாருடைய வாசலில் சபுராக அமர்ந்தவர்களை தவிர நீ சொன்னேரப்பே எங்களுக்கு முராக்கபாவை நசீபாக்கிறியா அல்லாஹ், முஷாஹதாவை நசீபாக்கிறியா அல்லாஹ், ததுக்கிராவை நசீபாக்கிறியா அல்லாஹ், சபுர ஷேகுமாருடைய சுகபத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, உன்னை இலாவாக்கி வாழணும் ரப்பே. யா அல்லாஹ் காலைல கண்ணை திறந்தா அல்லாஹ் அல்லாஹ்னு இருக்கணும் ரப்பே. நைட்டு கண்ணை மூடுற வரைக்கும் அந்த அல்லாஹ் அல்லாஹ்லயே தான் இருக்கணும் ரப்பே. கண்ணை மூடிட்டாலும் கனவுலையும் உன்னை பேசிக்கிட்டே இருக்கணும் ரப்பே. அல்லாஹ் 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 அதிலே இருக்கணும் ரப்பே. 24 மணி நேரம் எங்களை அப்படியே உருவாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் மெழுகு எப்படி நெருப்ப காட்டுறதுக்காக தன்னை அப்படி கரைச்சு போகுதோ ரப்பே, அது மாதிரி ரப்பே நாங்க உன்னைய திக்ரு செஞ்சு திக்ரு செஞ்சு உன்னுல அழிஞ்சு போயிடணும் ரப்பே. உன்னுடைய பைத்தியமா நாங்க ஆயிரணும் அல்லாஹ். யா அல்லாஹ் சதா உன்கிட்ட பேசுறதுல எங்களுக்கு இன்பத்தை குடியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்க கண்கள்ல தண்ணீர் வர மறுக்குது யா அல்லாஹ், அழுகக்கூடிய கண்களை கொடுத்துறியா அல்லாஹ், கரையக்கூடிய உள்ளங்களை கொடுத்துறியா அல்லாஹ், காதல்ல கருகக்கூடிய ஈரல்களை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்க ஷேகுடி தர்பாருக்கு போய் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டா அழுகக்கூடிய கண்கள்லையும் ஈரல்ல காதல் வழியும் வாங்கிட்டு வந்தேன்னு சூஃபியாக்கள் சொன்னாங்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களையும் எங்க ஷேகுடி தர்பார் கூட்டிட்டு வர்ற யா அல்லாஹ், எங்களுக்கு காதல்ல அழுகக்கூடிய கண்களை கொடுத்துறியா அல்லாஹ். உன்னை நினைச்சு நினைச்சு அழுகணும் ரப்பே. ஒவ்வொரு தேவை பூர்த்தி ஆகும் போது ரப்பே எப்படிலாம் எங்க தேவையை பூர்த்தி செய்யற, எங்க தேவையை நீ எப்படிலாம் பூர்த்தி செய்யறன்னு பார்த்து ரசிச்சு ரசிச்சு அனுபவிச்சு வாழணும் ரப்பே. ஒரு தண்ணி குடிக்கிறதுக்குள்ள ஃபைஜி நாயகம் எங்க ஷேகுமார்கள் அதுல எப்படி நிஸ்பத்து குவத்து பார்த்தாங்களோ அப்படி நாங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ் அதை முழுக்கும் போகும்போது தொண்டையில உன் குவத்து தான் இருக்கணும் பார்க்கணும்னு ஆசையா இருக்குது யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுக்கும் அந்த மாதிரி நசீபை கொடுத்துரு யா அல்லாஹ். தக்வாவை நசீபாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ் நான்கு வகையான தக்வாவை செய்ய வச்சிருயா அல்லாஹ். ஷரியத்துடைய தக்வால எங்களுக்கு பாபந்தியை கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்நாள் இறுதி மூச்சு காலம் வரை ரப்பே எங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் கூட ஒரு வக்து தொழுகை கலா செஞ்சிடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்க காலம் போன காலம் போயிருச்சு ரப்பே, இனி வரக்கூடிய காலங்களில் உனக்கு தக்வா செஞ்சு பேடிக்கையோட வாழக்கூடிய நசீபு யா அல்லாஹ். யா அல்லாஹ் நின்றாலும் நடந்தாலும் உட்கார்ந்தாலும் படுத்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முழங்குபவர்களா எங்களை ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்க ஷேக் நாயகம் சொன்னாங்க, நின்றா அல்லாஹ்வை கொண்டு நில்லுங்க, உட்கார்ந்தா அல்லாஹ்வை கொண்டு உட்காருங்க, படுத்தா அல்லாஹ் கொண்டு படுங்கன்னு சொன்னாங்க யா அல்லாஹ். நாளை கபருக்கு போனா அல்லாஹ் கூட கூட்டிட்டு போங்கன்னு சொன்னாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ் யார் யாரோ எதை எதையோ வச்சு பெருமை அடிக்கிறாங்க யா அல்லாஹ். என்கிட்ட நல்ல இல்மு இருக்குது, என்கிட்ட நல்ல காசு இருக்குது, என்கிட்ட பதவி இருக்குது, எதை எதையோ வச்சு பெருமை அடிக்கிறாங்க ரப்பே. எங்களுக்கு நீ எங்க கூட இருக்கிறங்கிற பெருமையை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்க பிடரி நரம்பை விட நீ எங்களுக்கு அதிகமா எங்க கூட இருக்கிற யா அல்லாஹ். எங்களுக்கு எங்க பிடரி நரம்பு தூரமா இருக்கிறப்பே நீ எங்க கூட இருக்கிற அல்லாஹ். எங்க கல்வி எங்களை விட்டு தூரமா இருக்குது, நீ எங்க கூட இருக்கிற அல்லாஹ். எங்க உயிர் எங்களை விட்டு தூரமா இருக்குது, நீ எங்களுக்கு சமீபமா இருக்கிற அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்க முகீத்தா இருக்கிற, எங்களை சூழ்ந்து இருக்கிற யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையே கூட வச்சு வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்துறியா அல்லாஹ். உன்னையே கூட வைத்து வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க தாதா சர்க்கார் நூரி நாயகம் சொன்னாங்க ரப்பே, ஹாலு மாலு தாரோ மாலு மஸ்து மா கரீபா ஹாலு மஸ்துன்னு சொன்னாங்களே ரப்பே. பதவி உலகத்தை வைத்திருக்கிற உலகத்தை வைத்து பெருமை அடிக்கிறார்கள். எங்களை போன்ற ஃபக்கீர்களோ ஹால் அல்லாஹ் எங்க கூட இருக்கிறாங்களா அந்த உணர்வுல நாங்க பெருமை அடிக்கிறோம்னு சொன்னாங்களே ரப்பே. அந்த மாதிரி உணர்வை எங்களுக்கும் நீ பிச்சை கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய வாழ்க்கையை கொடுத்த எங்கள் ஷேகுமார்களுக்கு நீ ஆஃபியத் சலாமத்து கொடுத்துறியா அல்லாஹ். எங்க ஷேகுமார்களை ஆபாதா வாழ வச்சிரியா அல்லாஹ். எங்க ஷேகுமார்களை சாந்தாரா வாழ வச்சிரியா அல்லாஹ். எங்க ஷேகுமார்களுடைய அந்தஸ்தை உயர்த்திரியா அல்லாஹ். எங்க ஷேகுமார்களுடைய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நீ உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்த்தியா அல்லாஹ். நாங்கள் எந்த மாதிரி இந்த லா இலாஹ வச்சுக்கிட்டு இன்பமா வாழ்றோமோ ரப்பே, இந்த இன்பமான லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய வாழ உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் நீ பிச்சை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை கூட வச்சுக்கிட்டு நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் ரப்பே. உன்னை கூட வச்சுக்கிட்டு தலை நிமிர்ந்து வாழ்றோம் ரப்பே. உன்னை கூட வச்சுக்கிட்டு எங்க வாழ்க்கையில கவலைன்னா என்னன்னே தெரியாம போச்சு அல்லாஹ். உன்னை கூட வச்சு வாழ்றதுனால எங்க வாழ்க்கையில துன்பமே இல்லாம இருக்குது யா அல்லாஹ். வாழ்க்கையே இன்பமயமாய் போச்சு ரப்பே. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எங்க ஷேக் நாயகத்துடைய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உலகம் முழுசும் கொண்டு போய் சேர்த்தியா அல்லாஹ். குறிப்பாக எங்க இர்ஃபானி சர்க்கார் எஜமானவர்களுக்கு ஆஃபியத் சலாமத்து குடியா அல்லாஹ். உச்சந்தலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூர்ண சிஹத்து கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எஜமானவருடைய சூரத்தை சபக சிஃபாத்துகளோடு ஆஃபியத் சலாமத்தோடு இன்னும் பல்லாண்டு காலங்கள் ஜூதுல காட்சியளிக்க செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எஜமான் அவர்களோடு இணைந்து இன்னும் பல ரமலான்கள் நாங்கள் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எஜமான் அவர்களோடு இணைந்து இன்னும் பல ரமலான்களை கொண்டாடக்கூடிய நசீபை கொடுத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், பீராணி அம்மாவுக்கு ஆஃபியத் சலாமத்து கொடுத்திரியா அல்லாஹ். ஷேக் நாயத்துடைய ஹாந்தான ஆபாதாக்கிறியா அல்லாஹ். ஷேக் நாயத்துடைய ஹாந்தான ஆபாதாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், சூரி எஜமான் மேற்கொண்ட உம்ரா பிரயாணத்தை லேசாக்கி வச்சிரியா அல்லாஹ். எஜமான் அவருடைய சலாமத்தாக நீ மீண்டும் தாயகத்துக்கு திரும்பி கூட்டிட்டு வந்துடுறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய யாரெல்லாம் துவா கேட்க சொன்னாங்களோ அவங்க எல்லோருடைய ஹலாலான ஹாஜத்துல நிறைவேற்றி கொடுத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை இந்த சிறிய கோரிக்கையை உன்னுடைய கருணையால் ஏத்துக்கியா அல்லாஹ். இந்த புனிதமிக்க நோன்பு திறக்கும் இஃப்தார் நேரத்தின் பொருட்டால ஏத்துக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமிக்க இந்த துவாவை யா அல்லாஹ், இந்த துவாவை ஹபீப் நாயகத்தின் பொருட்டாலும் இந்த பள்ளிவாசல் பொருட்டாலும் ஏத்துக்கியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
என்னது?